ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜூலை பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்று இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் பத்தாயிரத்து நான்கு ரூபாய்க்கும் எட்டு கிராம் எண்பதாயிரத்து முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு அறுபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்றி எழுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.